அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். இந்த நாள் வேர்ல்டு பிளாஸ்டிக் ஃப்ரீ பேக் டே, அதாவது உலக நெகிழிப்பை இல்லாத தினமாக கொண்டாடப்படுகின்றது. இன்றைய தினம் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்ற முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கும், இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை அவர்களுக்கும் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய பொறியாளர்களுக்கும், இப்பள்ளியினுடைய உதவி தலைமை ஆசிரியை மற்றும் அனைத்து ஆசிரியர்கள், அனைத்து மாணவிகளுக்கும் எனது நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். ஏன் வந்து நாம் வந்து பிளாஸ்டிக் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது? பிளாஸ்டிக் வந்து ஒரு வரம். ஆக்சுவலி நம்ம என்ன நினைக்கிறோம்னா அதை வந்து சாபமாக மாற்றிக்கிறோம். தேவைப்படுகின்ற இடங்கள்ல அதை பயன்படுத்தணும், தேவையில்லாத இடங்கள்ல பயன்படுத்தணும். நம்ம என்ன பண்ணிட்டோம் இப்போ, எங்கெல்லாம் தேவையில்லையோ அங்கே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஒரு முறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுகின்ற நெகிழிகள், சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் பேப்பர்ஸ் நம்ம சொல்கிறோம். இந்த என்னென்ன உதாரணமாக கேரி பேக், நம்மளுடைய ரேப்பர்ஸ், பொக்கே கவர்ஸ், இந்த மாதிரி நீ பட்டியல் நீண்டுகிட்டே போகும். டம்ளர்ஸ், பேப்பர் பிளேட்ஸ் இல்லையா? இதெல்லாம் என்ன நமக்கு பிரச்சனை ஏற்படுத்துகின்றது நம்ம யோசிப்பதே இல்லை. உதாரணமாக ஒரு காஃபி குடிக்கிறோம், பேப்பர் கப்லேயும் சரி பிளாஸ்டிக் கப்லேயும் சரி, சூடான பொருட்களை ஊற்றுகின்ற பொழுது அது உருகுகிறது. கலர் பாட்டிலில் நம்ம கலர் பாட்டில்ஸ் வச்சுருக்கோம் பிளாஸ்டிக்கில். நியாயமாக பிளாஸ்டிக் பாட்டிலை பயன்படுத்தக்கூடாது. அதில் கலர் பாட்டிலையும் பயன்படுத்துகின்ற போது என்ன ஆகுதுனாக்கா, அந்த அதில் இருக்க அந்த பிக்மெண்ட்ஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகுது. வாட்டரில் கரைந்து, வாட்டர் is solvent, நம்ம உடம்புக்குள்ளே போயிடுது. அப்போ பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம பயன்படுத்தப்படுறோம் ஹோட்டல்ஸில். உதாரணமாக ஒரு பொங்கலை வைக்கிறோம்னா என்ன பண்ணுறோம், அந்த கரண்டியில் ஒரு பிளாஸ்டிக் கவரை சுற்றிடுறோம், மெல்ட் ஆகுது. நமக்கு வாழை இலைக்கு பதிலாக பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு சாப்பிட்றோம், அதில் சூடான பொருள் மெல்ட் ஆகுது. பேப்பர் பிளேட்டில் மெல்லிய கோட்டிங் வந்து பிளாஸ்டிக் இருக்குது, மெல்ட் ஆகுது. காஃபி குடிக்கிறோம், மெல்ட் ஆகுது. இத்தனையும் உள்ளே போன பிறகு எப்படி வெளியில் வரும்?
சார், திருக்குறள் கிளாஸ் இருக்கு சார்.
ஸோ என்விரான்மெண்டலாக பிளாஸ்டிக்கை நமக்கு தூக்கி எறியப்படுகின்ற பொழுது நிலத்தடி நீர்மட்டம் மழை நீரால் உறிஞ்சப்பட்டு உயர்த்தப்படுவதே இல்லை. விலங்குகள், பறவைகள் அனைத்தும் பிளாஸ்டிக்ஸை சாப்பிடுது. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்ஸை எரிக்கிறோம். எரிச்சோம்னா என்ன வெளியே வருது? டயாக்சின். டயாக்சின் ஒரு அசார்டஸ் கார்சினோஜெனிக் கேஸ் இல்லையா? அதுலேயும் குறிப்பாக டெட்ராக்ளோரோ டைபென்சோ பி டயாக்சின் வந்து ஹைலி அசார்டஸ் நம்ம உடம்புக்கு. அப்போ நமக்கு எப்படிலாம் அசா நம்ம உள்ள உள்ள வரும்? குறிப்பாக நாம் மட்டும் டயாக்சினை சுவாசிக்கல, அனைத்து விலங்குகளும் டயாக்சினை சுவாசிக்குது. இப்போ நான் வெஜிடேரியனாக இருந்தால் என்ன ஒரு ப்ராப்ளம் என்ன? நாம் சுவாசிக்கிற டயாக்சினோட சேர்த்து நம்ம கோழியும் ஆடும் சுவாசிக்கிறதையும் சேர்த்து சாப்பிட்றோம். டயாக்சின் எங்கே சேமிக்கப்படுகிறது? எங்கே சேமிக்கப்படுகிறது நம்ம உடம்புல? அடிப்போஸ் டிஷ்யூ, ஃபேட்டில் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு கீழே ஃபேட் இருக்கு இல்லையா, அந்த ஃபேட்டில் வந்து இந்த டயாக்சின் சேமிக்கப்படுகிறது. எப்போ வெளியில் வரும்? எவ்வளோ வெளியில் வரும்? ஏழுலேருந்து பதினோரு ஆண்டுகள் ஆகும் அதனுடைய ஆஃப் டைம் பீரியட். அதோடைய ஆஃப் பார்த்தீங்கன்னா அதோட பாதி வெளியில் வருவதற்கு ஆஃப் லைஃப் டைம் பீரியட் வந்து செவன் டு லெவன் இயர்ஸ். இந்த செவன் டு லெவன் இயர்ஸில் நம்ம இன்னும் சுவாசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதோட மட்டும் இல்லை, பால் பொருட்கள், ஃபேட்டி பொருட்கள் இதெல்லாம் நம்ம சாப்பிடுகின்ற பொழுது இன்னும் நம்ம உடம்புல ஏறுது. அப்போ ஏறுனா என்ன ஆகும்? கேன்சர் இஷ்யூஸ் வரும் நமக்கு. அதர் எல்லா விதமான இஷ்யூஸும் நமக்கு வர ஆரம்பிக்குது. அப்போ நம்ம இதை எவா எப்படி அவாய்ட் பண்ணுறது? முதல்ல பிளாஸ்டிக் பொருட்களை எரிக்கக்கூடாது. பிளாஸ்டிக் பொருட்களை தூக்கி எரிக்கின்ற பொழுது ப்ராப்பராக டிஸ்போசல் இருக்கணும். ரீசைக்கிள் கரெக்டாக பண்ணணும். அப்போ வெளியில் இருக்கின்ற பொழுது அது மக்கி என்ன பண்ணுது? நம்ம இன்ஹேல் பண்ணுறோம் இல்லையா? தண்ணி மூலமாக நம்ம உடம்புக்குள்ள சேருது. சரி, இவ்வளோ பிளாஸ்டிக் பொருளையும் தூக்கி வெளியில் வீசி எறிஞ்சோம்னா எங்கே போகும் நமக்கு? திருப்பி நம்ம வீட்டுக்கே வருது உப்பு வடிவத்தில் இல்லையா? வீசி எறிஞ்சிட்டோம், குளங்களில் போச்சு, நீர்நிலைக்கு போச்சு, ஆறுகளுக்கு போச்சு, கடலுக்கு போயிடுச்சு. கடலுக்கு போன பிறகு என்ன ஆகுன்னா பாயிண்ட் ஃபைவ் எம்எம்முக்கு குறைவான அளவில் அந்த பிளாஸ்டிக்ஸ் வந்து மாறிடுது. இது வந்து எப்பவுமே மக்காது. பிளாஸ்டிக்ஸே மக்குவதற்கு ஆயிரம் ஆண்டுகள் ஆகிறது. அப்போது இந்த பாயிண்ட் ஃபைவ் எம்எம் குறைவான மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் உருவாகின்ற பொழுது அது மக்குவதில்லை. சால்ட்டோட சேர்ந்து நம் வீட்டிற்கு சால்ட் ரூபத்தில் திருப்பி வருது. அப்போ நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் கேரி பேக் கொடுத்தவங்க தயவு செய்து வாங்காதீங்க. அதற்கான ஒரு தினம்தான் இன்றைய தினம் இல்லையா? So world plastic bag free day இன்னைக்கு கொண்டாடுறோம். அப்போ நம்ம கடைகளுக்கு போகும்போது என்ன சொல்லணும்? கேரி பேக் வேண்டாம், கேரி பேக்கை வாங்காதீங்க. அப்போ ஆல்டர்னேட்டாக வந்து நமக்கு ரீயூசபிள் பேக்ஸ் நம்ம கண்டிப்பாக வாங்கணும். தயவு செய்து உங்கள் வீட்டிலலாம் வலியுறுத்துங்க. கடைகளுக்கு போனால் கேரி பேக்குன்ற ஒரு பொருளே வாங்காதீங்க. சொல்லுங்கள் அவங்ககிட்ட, இதை கொடுக்காதீங்க. இதனால் வந்து நமக்கு வந்து நிறைய இந்த பூமி வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் குப்பைகள் சேருது. வீடுகளில் என்ன பண்ணணும்? குப்பைகளை பிரித்து தரணும். அப்போ வந்து நெகிழிகள் தனியாக, நெகிழிகள் இல்லாத மக்கும் மக்காத குப்பைகளை பிரித்து தரணும். நம்ம தர மாட்டேங்கிறோம். வீடுகளில் அதை வலியுறுத்துங்க. உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், பிரித்து கொடுக்க சொல்லுங்கள். நீங்களும் அதை பயன்படுத்தாதீர்கள். கையில் வந்து பழைய காலத்தெல்லாம் மஞ்சப்பை, ஏன் மஞ்சப்பைன்னு சொல்லணும்னா அது ஒரு சிம்பாலிக். இன்னும் அடுத்த ஆண்டு அந்த உலகம் யார் கைக்கு வரப்போகுது? உங்கள் கைக்கு தான். அடுத்து உங்களுடைய பிள்ளைகள், அவங்க கையில் அந்த உலகத்தை எப்படி கொடுப்பீங்க? இப்போவே வந்து குப்பையாக்கிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம வீட்டை விட்டு வெளியில் குப்பை போனால் பரவாயில்லன்னு தூக்கி வீசி எறிகிறோம். திருப்பி நம்ம வீட்டுக்குள்ளே தான் அந்த குப்பை வருது. அதனால் எனிவே இன்றைய தினம் வந்து ஒருமுறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுகின்ற நெகிழிகளை, அது காஃபி கப்பாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் சரி, கேரி பேக்காக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் தட்டாக இருந்தாலும் சரி, தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு அனைவருக்குமே வந்து இந்த மஞ்சள் பை ஒன்று கொடுக்குறோம். காட்டன் பேக்ஸ் நம்ம பயன்படுத்தணும். வெளியில் காய்கறி வாங்குகின்ற போது எங்கே போனாலும் வாங்குங்க. பழக்கடைக்கு போனால் தயவு செய்து கேரி பேக்கை வாங்கிட்டு வந்துடாதீங்க. ஹெல்த்தியான ஒரு பொருளை நம்மளுடைய சாகடிக்கிற ஒரு பொருளால் தூக்கிட்டு வரோம். எப்படி இருக்கு பாருங்க. நம்ம ஹெல்த்தியான பழங்களை நம்மளை சாகடிக்கக்கூடிய ஒரு பேக்கால சுமந்துக்கிட்டு வரோம். அதனால் தயவு செய்து இன்றையிலேருந்து வாங்காதீர்கள். ஒரு உறுதிமொழி எடுத்துடலாம். உறுதிமொழி எடுத்த பிறகு உங்கள் அனைவருக்கும் ஒரு எல்லா அனைவருக்குமே வந்து carry bag sorry carry bag பதிலாக மாற்று பையாக பயன்படுத்தக்கூடிய அந்த மஞ்சள் பையை வழங்குவோம். எல்லாருமே எழுந்துருங்க. உறுதிமொழி நாம் எடுத்துடலாம். நமது நாட்டில் நல்ல குடிமகனாகவும் பூமியில் பொறுப்புள்ள குடிமகனாகவும் ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழியை தவிர்க்க உறுதியளிக்கிறேன். ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழிக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றுப் பொருட்களை பயன்படுத்தவும் மறுசுழற்சி செய்யக்கூடிய நெகிழி மறுசுழற்சி செய்யும் பின்வரும் காரணங்களை சிறந்த முறையில் செய்வதற்கு முயற்சிப்பேன். நெகிழி பொருட்களான நெகிழி கைப்பைகள், நெகிழி கரண்டிகள், நெகிழி முட்கரண்டிகள், நெகிழி உறிஞ்சி குழல்கள், நெகிழி தட்டுகள், நெகிழி டம்ளர்கள் ஆகியவற்றை உபயோகிக்க மாட்டேன். மேலும் நெகிழி தாள்களால் சுற்றப்பட்ட பழங்கள் மற்றும் காய்கறிகளை வாங்க மாட்டேன். நெகிழியினால் நெகிழி பையால் வழங்கப்படுகின்ற பரிசு பொருட்கள், நெகிழி சுற்றப்பட்ட பூங்கொத்துக்களை ஏற்க மாட்டேன். நான் துணிப்பை மற்றும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய சுற்றுச்சூழலுக்கு உகந்த நெகிழி அல்லாத பொருட்களை பயன்படுத்துவேன். வீட்டு கழிவுகளை மறுசுழற்சி செய்வதற்கு அகற்றுவதற்கு தரம் பிரிப்பேன். ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழியை தவிர்ப்பது குறித்து நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். Thank you.